வாழ்க வளமுடன். இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான டாபிக் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா சினிமா. இன்றைக்கி நம்ம சினிமாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். Senorita பாடல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். ஜானி படத்தில் இடம்பெற்ற பாடல். இந்த பாடலை பாடியவர் எஸ்பிபி, எழுதியவர் கங்கை அமரன், மெட்டு போட்டவர் வந்து இளையராஜா. இளையராஜா இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே மெட்டெல்லாம் போட்டிருப்பார். Senorita I love you, my ஸ்வீட்டா you love me, அழகோ அழகு அதிலோர் உறவு, அருகே இருந்து தவிக்கும் மனது. Senorita I love you, my ஸ்வீட்டா you love me. இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் அவ்வளோ அற்புதமான பாடல். நம்ம கேட்டோம்னா அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே மாட்டோம். ஸ்னோரிட்டானா என்ன அர்த்தம்னா, நம்ம செல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஸ்பானிஷ் மொழியில் ஸ்னோரிட்டான்னு அர்த்தமா. இந்த பாடல் எப்படி உருவானதுங்கிறத பார்க்கலாம். அந்த காலத்துலலாம் சென்னையிலலாம் ஹோட்டல் போட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்களாம். ஆழியாறு அணைக்கட்டில் போய் தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இதோட இயக்குனர் உதிரிப்பூக்கள் மகேந்திரன். ஸோ எல்லாருமா சேர்ந்து ஆழியார் அணைக்கட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அங்கே போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போனா செல்ஃபோன்லாம் கிடையாதுங்க. இப்போதான் எதுக்கு எடுத்தாலும் செல்ஃபோன் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இவருக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு இளையராஜாவுக்கு. அதை வந்து சொல்கிறதுக்காக ஒருத்தர் நேரில் போய் இளையராஜாட்ட போய் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே இளையராஜாக்கு பார்த்தீங்கன்னா செம்ம பயங்கர சந்தோஷம். ஆஹா, ரெண்டாவது பையன் சொல்லிட்டு அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷமா, அந்த ஜோஸில் தான் அவர் இந்த பாடல் போட்டாராம். இந்த பாடலில் அவரோட அந்த சந்தோஷம் ஒவ்வொரு நொடியுமே நம்ம அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும் இந்த பாடல். அதே மாதிரி இடையில பார்த்தீங்கன்னா, ராகங்கள் பாடுகின்ற நாத வெள்ளங்கள், நான் என்றும் காணுகின்ற பாவை எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க அப்படியே இந்த குழந்தையை கொஞ்சுற மாதிரி இருக்கும். ரஜினி அப்படியே முச்சா போயிடும், அப்படியே தூக்கி தீபாட்ட கொடுப்பார். உடனே தீபா மடியில் வச்சுட்டே சிரிப்பாங்க. அந்த எஃபெக்ட்ஸு அந்த இது எல்லாமே அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து சலூன் கடைக்காரராக இருப்பார் ரஜினி. அதனால் ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் என்ன போட்டு போனால் கத்திரிக்கோள் டக் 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 டக்குன்னு கத்தி அந்த கட் பண்ணுற மாதிரி ஒரு சவுண்டு தான் ஸ்டார்டிங்கில் வரும். அதற்கப்புறம் காரை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அழகாக வயலினும் புல்லாங்குழலும் கலந்த ஒரு இசை வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தவளை கத்துற மாதிரி பூனை கத்துற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே போட்டுருவார். நல்லா அந்த பாடலை நீங்கள் கவனிச்சு பாருங்கள், அது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த பாடல் மாதிரி இனி ஒரு பாடல் வருமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். இளையராஜாவின் நிறைய மேடைகளில் இது யுவன் ராஜா பிறந்த போது நான் பாடின பாடல், இது மாதிரி இன்னொரு பாடலை என்னால் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாடல் கேளுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இது மூலமாக உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இளையராஜா ஆத்மார்த்தமாக பாடினதில் அந்த பாடல் செமகிட்டு அடிச்சது இல்லையா, அது மாதிரி நாமும் நம்மளோட தொழிலை ஆத்மார்த்தமாக செஞ்சால் எதுலேயுமே நமக்கு வெற்றி தாங்க, எதுலேயுமே நம்ம ஜெயிக்கலாம். அதை நீங்கள் புரிஞ்சுட்டு உங்கள் காரியங்களை உங்கள் வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. ஆண்டவன் உங்களுக்கு எப்பவும் துணை இருப்பான். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.